அனைத்து பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறப்பான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பெயர்ச்சி வாக்கிய முறைப்படி எப்படி இருக்கும், எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, குரு எந்தெந்த ராசிக்கு என்ன நிலைமையில இருக்காரு, அவர் என்னென்ன பலனை கொடுக்க போறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாக்கிய முறைப்படி வருகிற சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒன்று இருபத்தி நாலுக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இதுல எப்போதுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு, அதோட ஒரு சில நேரம் இருப்பாங்க. இந்த டைம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியில இருந்து சித்திரை மாசம் இருபத்தெட்டாம் தேதி மிதுன ராசிக்கு வராரா, அதுக்கு அடுத்து என்னன்னா புரட்டாசி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆங்கில தேதி வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆறு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி அங்கேயும் இருக்கிறது இல்லை. அப்புறம் என்ன பண்றாரு, மார்கழி மாசம் ஆறாம் தேதி இருபத்தி ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஆறு இருபது காலையில கடகத்துல இருந்து வக்கரமாக மிதுன ராசிக்கு மீண்டும் பயிற்சி ஆயிடுறாரு. அப்ப கிட்டத்தட்ட இந்த வருடம் மட்டும் மூணு பலன்களை சொல்ல வேண்டியது இருக்கு. மூணு ராசிக்கு உரிய பலன்கள் மாறி மாறி வரும். டக்குன்னு அஞ்சு மாசம் கழிச்சு கடக ராசிக்கு பயிற்சி ஆயிடுறாரு. அப்ப எப்படின்னாக்கா ஒரு நிலையான பலன்கள் இருக்குமா அப்படின்னாக்கா ரொம்ப குறைவு. அப்ப அதுல இருந்து ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு திருப்பியும் வக்கரமாக மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. ஆக ஒரு ஒரே மாதிரி பலன்கள் வர்றது வாய்ப்பு ரொம்ப குறைவு. சரி, குரு பெயர்ச்சி வச்சு எப்படி பலன் சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அவங்க அவங்க சந்திரனுக்கு கோச்சார குரு எந்த ராசியில வர்றாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதாவது ஜென்ம, அதாவது குரு சந்திரன் இருக்கிற ராசிலேயே வந்தா அதுக்கு ஜென்ம குருன்னு பேர். இப்ப சந்திரன் நிற்கும் ராசியில இருந்து இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்துல குரு இருந்தார்னா அவங்களுக்கெல்லாம் அமோகமான காலம்னு பேர். அப்ப மற்ற இடங்கள் எல்லாம் அவ்வளவு திருப்தியான அமைப்புல இல்லை. இப்ப நம்ம இந்த குரு வந்து இருக்கும் ஸ்தானத்துக்கும் பலன் கொடுக்க போறோம். அவர் பார்க்கறத வச்சும் அதுல அதன் மூலியமா ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அப்படின்றது ரெண்டு விஷயத்தையும் பார்க்க போறோம். ஏன்னா பார்வையை வந்து அதிகமா நம்ம கணக்கு எடுக்க வேண்டியது இல்லை என்றாலும் கூட ஒரு மோசமா ஒரு பலகீனமான அமைப்புல உட்கார்ந்துருக்கும் போது பார்வையினாலாவது ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா, அல்லது வேற யார் மூலியமாவது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு? அடேங்கப்பா, கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டு காலத்துக்கு பின்னாடி புத்திர பாக்கியத்துல யோகமுடைய ராசியாக மாறுது. அந்த அளவுக்கு பலமா இருக்கு. பூர்வீகம் வந்து ரொம்ப சிறப்படையுது, திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்படையுது, திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்குது. ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு தான் கோடீஸ்வர யோகம்னு பேரு. அந்த யோகத்துல இருக்கு தத்து புத்திர யோகம் இருக்கு. இது வரைக்கும் குழந்தை கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு தத்து புத்திரனுக்கு பதிவு பண்ணி நீங்க கிடைக்காமே இருந்துச்சுன்னா கூட இப்ப கிடைக்கும். அந்த அளவுக்கு எட்டு அஞ்சு தாங்க தத்து புத்திர யோகம். என்னடா எட்டுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையே அப்படின்னு கேட்டா, இப்ப கும்பராசி, கும்பராசிக்கு ரெண்டாவது ராசி மீன ராசி, அதனுடைய அதிபதி தான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அப்ப ரெண்டாம் இடம் அஞ்சாம் இடம் சம்பந்தப்பட்டுருச்சா? இந்த அஞ்சாவது வீடு யாரோட வீடுன்னா புதனோட வீடு. அவருக்கு இன்னொரு வீடு என்னன்னு கேட்டீங்கன்னா கும்பராசிக்கு அது எட்டாம் வீடு. அப்ப என்ன ஆகுது? கரெக்டா எட்டு தொடர்பு வருது. இது நீங்க இன்னைக்கு நம்ம பேசுற நேரத்துல புதன் வந்து நீசத்துல இருப்பார். அப்ப குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம். அப்ப அஞ்சு எட்டு தொடர்பு வந்துருச்சா? அப்ப கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்தை கும்ப அதை மீன மிதுனத்துல இருந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு ரொம்ப பிரமாதமாக ராஜயோக அமைப்புல இந்த கும்பராசி இருக்கு. நீங்க வாட்டில் சொல்லிட்டு போயிருவீங்க, நாங்க வாங்குற கடன் எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னா, நூறு கோடி கடன் வாங்கினவங்களுக்கும் கடன் கட்டுற யோகம் இருக்கு, நூறுரூவா கடன் கட்டு வாங்கினவங்களுக்கும் கடன் கட்டுற யோகம் இருக்கு. அப்ப புலம்பிக்கிட்டே இருக்காம இதை நோக்குன பயணத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். வீட்டுக்குள்ள மல்லாக்க படுத்துக்கிட்டே இருந்தோம்னா கூரையை புத்துக்கிட்டு பணம் கிடைக்காது. என்ன உழைப்போ அந்த உழைப்புக்கு தகுந்த மாதிரி வெற்றியை கிடைக்கும். இப்ப நீங்க ஒரு லட்ச ரூபா முதலீடு போட்டிருக்கீங்களா, கட்டாயம் அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு உரிய முதலீடுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு கோடி ரூபாய் போட்டிருக்கீங்களா, ஒரு கோடி ரூபாய்க்கு உரிய லாபம் கிடைக்கும். ஒரு கோடி ரூபாய்க்கு போட்டிருக்க முதலீடு போட்டவனோட லாபத்தை ஒரு லட்ச ரூபாய் போட்டவன் எதிர்பார்க்கறது வந்து தான் முட்டாள்தனமான விஷயம். நாம் எதை எண்ணி செயல்பட்டோமோ அதனுடைய அனைத்து நற்பலன்களையும் கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து ஒருவருக்கு இப்ப அஞ்சாம் இடத்துல குரு, கும்பராசிக்காரவங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனுக்கும் அந்த கும்பராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு, ஒரு நம்மளை போல ஏழ்மையான ஒரு நடுத்தர மாணவங்களுக்கும் அஞ்சாம் இடத்துல குரு, நம்மளை விட ரொம்ப வீக்கா அன்றாட உழைச்சு சாப்பிட்றவனுக்கும் அஞ்சாம் இடத்துல குரு. இந்த மூணு பேர்த்துக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப மிகப்பெரிய உச்சத்துல இருக்கிறவனுக்கு அஞ்சாம் இடத்துல குரு வரும்போது அவனுக்கு மிகப்பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு பெரிய பார்ட்டி நடக்கும். அதை சந்தோஷமாக அனுபவிப்பான். அல்லது மிகப்பெரிய ஸ்டார் ஹோட்டலை இவன் பார்ட்டி மற்றவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு யோகவானாக இருப்பான். சாதாரண குடும்பத்துல பிறந்தவனுக்கு இந்த அஞ்சாம் இடத்துல குரு இருக்கும்போது நல்ல ஹோட்டல்ல போய் சாப்பிடக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அல்லது நல்ல ஹோட்டல்ல எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குற அளவுக்கு அவனுக்கு பண வசதி வாய்ப்பு இருக்கும். ரொம்ப ஏழ்மையானவனுக்கு எப்படின்னா, ஒரு மிகப்பெரிய இடத்துல கல்யாணம் நடக்க போறதுக்கு இவனை கூப்பிட்டுருப்பாங்க, அந்த இடத்துல உணவு கிடைக்கும். அப்ப மூணு பேருக்குமே அவங்களுக்கு சந்தோஷமான இடத்துல ஒரு பகிர்வு இருக்கு. அதுதான் விசேஷம். அப்ப என்ன நம்ம படி வச்சிருக்கோமோ அந்த படியினுடைய அளவுக்கு அரிசி ரொம்பும். இதுதான் இந்த விதத்துல யோகம். அஞ்சாம் இடத்துல குரு வர்றதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஞ்சாம் இடத்துல வரக்கூடிய குரு வந்து புத்திர பாக்கியஸ்தானம் சொல்ற இடத்துல வர்ற குரு புத்திரர்களை கொடுக்கும். கல்யாணமே ஆகலையே சார், அதுதான் சொல்ல வர விஷயம். புத்திரர்கள் கிடைக்கக்கூடிய காலத்துலதான் நமக்கு கல்யாணம் ஆகும். அப்ப புத்திரன் எப்ப கிடைக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சினாவே கல்யாணம் எப்ப நடக்கும்ன்றதை நம்ம ஈஸியா எடுத்துப்படலாம். அப்ப புத்திரர்களால் மகிழ்ச்சி, திருமணமாகாதவங்களுக்கு திருமண வாய்ப்பு உண்டு, பூர்வீகத்துல வரக்கூடிய வாழக்கூடிய பாக்கியம் உண்டு, பூர்வீக சொத்துக்களால் அனுபவிக்கக்கூடிய யோகங்கள்லாம் இந்த காலகட்டத்துல இருக்கு. சரி, குடும்பஸ்தானத்துல எப்படி இருக்கு? குடும்பஸ்தானத்துக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கிறதுனால குடும்பத்துல ஒரு சுபிட்சம் உறுதியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கு. குடும்பத்துல சுபிட்சம் ஒண்ணு உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் பயணங்கள் மூலம் வெற்றி அடைவார்கள். பயணத்தின் மூலம் நன்மைகள் இருக்கும். ஆனா உங்களுக்கு அவங்களுக்கு கருத்து வேறுபாடு உண்டு. அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப சிறப்பான தனச்சேர்க்கை இருக்கு. ஒரு குழந்தை வந்து கும்பராசியில இப்ப பிறக்குது, அம்மாவுக்கு வேலையே இல்லாம இருக்கு அப்படின்னா உடனே வேலை கிடைக்கும். அந்த அளவுக்கு யோகம் உடைய ராசியாக இந்த கும்பராசி இருக்கு. பூர்வீகத்துல தாத்தாவுக்கு யோகம் ரொம்ப சிறப்பா இருக்கு. தாத்தா வகையில ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் நல்லா இருக்கு. தாத்தாவோட சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய யோகங்கள்லாம் இந்த கும்பராசிக்கு இருக்கு. வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டுக்கு வேலைக்காக போகக்கூடிய பயணங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப பிரமாதம், ஒன்றும் குறையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடியவங்களுக்கு இந்த நல்ல நல்ல பலன் இருக்கு. வெளிநாட்டுல இருந்து பூர்வீகத்துக்கு திரும்ப திரும்ப முடியுமா அப்படின்னு சொல்றவங்களுக்கு நல்ல பலன் இருக்கு. கலஸ்தரம் சார்ந்த விஷயத்துல எப்படி இருக்குன்னா அதிர்ஷ்டம் மிகுந்த ராசியாக இருக்கு. கலஸ்தரஸ்தானம் ரொம்ப சிறப்பா இருக்கு. ஒரு க கவலையும் பட வேண்டியதில்லை. நீங்க நினைத்த காரியத்தை நீங்க செய்யலாம். ஆயில் திடீர் அதிர்ஷ்டம் எப்படி இருக்குன்னா மிகப்பெரிய திடீர் அதிர்ஷ்டத்துல இருக்கு. உயில் மூலம் சொத்துக்கள் இருக்கு. தாய் மாமன் வகையில சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மனைவி வகையான சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூர்வீகத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவு வந்து அந்த டாக்குமெண்ட்லாம் பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு வரக்கூடிய சொத்துக்களும் உண்டு. தந்தை வழி ஆதாயம் ராஜயோகமாக இருக்கு. அப்பாவுக்கு கும்பராசியில ஒரு குழந்தை இருக்கான்னா அப்பா இன்னைக்கு தொழிலே பண்ற அளவுக்கு ஒரு நல்ல உயர் நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குன்னா கும்பராசியை பொறுத்தளவுக்கு தொழில்ல திருப்தி கிடையாது. மற்ற எல்லா விஷயத்திலும் நல்லா இருக்கு. தொழில் மட்டும் கொஞ்சம் கவனமாக செய்யணும். தொழிலை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை, இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டு. அதுக்கடுத்து லாபம் எப்படி இருக்குது? எதிர்பாராத தன அதிர்ஷ்டம் லாபம் எல்லாமே கிடைக்கும் சொல்லியிருக்கோம். அதனால எந்த குறையும் இல்லை. மூத்த சகோதர சகோதரிகள் எத்தனை வயதாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி பண்ணுவது மூலமா அவங்களுக்கு ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அமையும் அல்லது நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவங்க பேர்ல நீங்க தொழில் பண்ணி கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்தியான பண வருவாய், ஒரு நல்ல ஒரு உயர் நிலையில நீங்க இருப்பீங்க.
அடுத்தது வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல பெரிய திருப்திகள் இப்ப இல்லை. ஏன்னா தங்குறது இல்லை, போறது பிரச்சனை இல்லை, போயிட்டு வர்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. அங்க போய் தங்குறதுக்கு, அதாவது இந்த விசா கேட்டு அங்கே தங்குற மாதிரி விசா கேட்கறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். அடுத்ததாக நீங்க வெளியூர்களில் போய் அதிக நாள் தங்க முடியாது. வெளியூர்களில் வேலைக்கு போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அவ்வளவு பெரிய திருப்தியாக இல்லை. உள்நாட்டுல நல்ல சிறப்படையக்கூடிய ராசிகள்ல முதன்மையான ராசியாகவும் ரொம்ப சிறந்த ராசியாகவும் வரிசையில நீங்களும் இருக்கிறீங்க. அதனால அது தொட்டது தொடங்கும். அதாவது நம்ம மகர ராசிக்கு ஒன்று சொன்னோம். என்ன சொன்னோம்னா, மகர ராசிக்காரவங்க தங்கம்னு நினைச்சு எடுத்து பார்க்குற பொருள் தகரமா மாறிடும் சொல்லுவோம். தகரம்னு நினைச்சு காலில் தட்டுவீங்க, அது தங்கமா இருக்கும். எடுத்து வாழ்க்கையை சுபிச்ச பண்ணிக்கங்க. அந்த அளவுக்கு உங்க உழைப்புக்கு தகுந்த ஒரு சிறப்பான வாழ்க்கையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையும் நல்ல ஒரு புத்திர பாக்கியத்தோட இந்த வருஷம் சிறப்பாக இருப்பீங்க. இந்த வருடத்துல இந்த திருமணம் ஆகாதவங்க மே மாசத்துல இருந்து அக்டோபர் மாசத்துக்குள்ள எந்த முயற்சியும் பண்ணியாவது திருமணம் பண்ணுங்க, வாழ்க்கை சுபிச்சமடையும். நல்லதொரு வாய்ப்போடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கமும்.